ஹாய் வணக்கம், Madurai Nisha. பாருங்கள், இப்போ நம்ம இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறோம்னா போலி போட போகிறோம். மைதா மாவு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு பிசைஞ்சு வச்சுருக்குறோம். ஒரு கடலைப்பருப்பு, தேங்காய் துருவி வச்சுருக்குறோம். வெல்லம் உடச்சி வச்சுருக்குறோம். பாருங்கள், மைதா மாவு வந்து ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ தான் சமைக்க போகிறோம். பாருங்கள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொஞ்சம் ஆயிலாக நல்லா இருப்பாங்க. பாருங்கள், 4 விசிலு வெல்லம், தேங்காய், ஒரு தேங்காய் துருவி வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், நம்ம 1/2 கிலோ வெல்லம் எடுத்து பாகு ரெடி பண்ணுறோம். வீடியோவில் அதை தண்ணி ஊற்றி போடும்போது வீடியோ போடணும்னு பார்த்தேன், மறந்துடுச்சு. அதனால் அதை பாகு காய்ச்சும் போது உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள், பாகு நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ குக்கரை திறந்துடுறோம். குக்கர் பாருங்கள், விசில் எவ்வளோ இருக்கு பாருங்கள். கடலைப்பருப்பு விசில் போயிடுச்சு. நல்லா சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். நல்லா பருப்பு வந்து விரிஞ்சிருச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கணும். பாருங்கள், இங்கே பாருங்கள், பாகு நல்லா பாகாயிடுச்சு. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, ரொம்ப அது வந்து கம்பி இதுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சோன்னு சொன்னால் அது வந்து தேங்காய் மிட்டாய் மாதிரி ஆயிரும். அதனால் ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. கரெக்டாக அந்த பாகு பாகத்துக்கு வந்தோடனே பாருங்கள், அடுப்பை ஸ்லிம்மில் வச்சாச்சு, கம்மி பண்ணிட்டேன். இப்போ நம்ம கடலைப்பருப்பு அரைச்சதை அதில் போட்டுடணும். இப்போ அந்த பாகு பதத்துக்கு வந்தோடனே தேங்காய் போட்டுடணுங்க. அவ்வளோதான், தேங்காய் போட்டாச்சு. இப்போ கடலைப்பருப்பு இருக்குது பாருங்கள். கடலைப்பருப்பை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டோம். கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. கொஞ்ச நேரம் ஆற விட்டியும் மிக்சியை போட்டோம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா அரைச்சாச்சு. இப்போ இந்த வெல்லத்தோடு எடுத்து போட்ட வேண்டியதான்.
பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை அமர்த்தி வச்சுருவோம். பாருங்கள், இப்போ நல்லா நமக்கு ஒரு பக்குவத்துக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆறணும். நம்ம வந்து இப்போ மாவு ரெடியாக வச்சுருவோம். இப்போ உருண்டை உருட்டுவோம். ஆற வச்சு ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சு வச்சிட வேண்டியதான். நம்ம ஒரு பிளேட் எடுத்து இப்படி குப்பரை போட்டுக்கணும். போட்டுட்டு இங்கே பாருங்கள், இங்கே வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் வச்சுட்டு இப்படி நல்லா க்ளோஸ் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த இதை அப்படியே மேலே ஏற்றிருங்க. அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் லேசாக ஆயில் போட்டு எல்லா பக்கமும் இப்படி ரவுண்டாக பாருங்கள். கரெக்டாக அந்த ரவுண்டோட பிளேட் அளவுக்கு ரவுண்டாக கரெக்டாக வந்துடும். நம்ம எடுத்து இதை எடுத்துருவோம். எதுக்கு இதை போட்டாச்சு, இது வெந்துருச்சு. ஐயை பாருங்கள், இது வெந்துருச்சு. இதை எடுத்துருவோம். அவ்வளோதான், போலி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஆயில் போட்டுக்கணும். இது வெந்ததுக்கப்புறம் அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் திருப்பி விட்டு அடுத்த போலியை எடுத்துக்கிடுவோம். அடுத்த போலி எடுத்து அதே மாதிரி சேம் போட்டு ஒரு ஸ்பூன் வச்சாச்சு. அதே மாதிரி மொதல் அப்படி எடுத்து மூடிடுங்க. கரெக்டாக கேப்பெலாம் மூடிட்டு இந்த கேப்பை வந்து இப்படி எடுத்துடணும்.
இப்படி எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா ஆக்கிடணும். ஆக்கிட்டு அவ்வளோதான். இப்போ இது வெந்துருச்சு பாருங்கள், போலி ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், அப்படி சாஃப்டாக இருக்கும், ரொம்ப கஷ்டமே இருக்காது நமக்கு. ஸ்வீட்டு பாருங்கள் உள்ளே இருக்குது, சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த போலி வந்து வெளியிலே வரவே கூடாதுன்னு சொன்னால் நம்ம வந்து இதை என்ன பண்ணணும்னா, அந்த சென்டரில் வந்து அப்படியே கரெக்டாக அந்த சென்ட்ரு தான் உங்களுக்கு வந்து அமுக்கணும். வெளியில் நீங்கள் அந்த போலிக்கிட்டேயே அமுக்கக்கூடாது. அந்த சென்ட்ரு அமுக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு போலி வந்து நல்லா அங்கே பாருங்கள் எவ்வளோ அகலத்துக்கு வந்துருச்சுன்னு பாருங்கள். இதை வந்து எப்படி பண்ணணும்னு சொன்னால் நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். போலி எடுத்தாச்சு, இதில் போட்டோம். இப்போ இந்த உருண்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த உருண்டையை நீங்கள் வந்து இப்படி வைக்கிறீங்க. வச்சுட்டு இந்த சைடு மட்டும்தான் நீங்கள் சுற்றணும், நடுவில் உள்ளதை தொடவே கூடாது. அப்போ உங்களுக்கு போலி வந்து வெளியில் வரவே வராது. நடுவில் உள்ளதை தொடவே தொடாதீங்க. நடுவில் உள்ள தொட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து போலி வந்து அந்த நம்ம வைக்கிற அந்த கடலைப்பருப்பு இதெல்லாம் வெளியில் வந்துடும். இப்படி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதெல்லாம் இழுத்துக்கலாம் நல்லா. பாருங்கள், இதெல்லாம் நல்லா இழுத்து இப்படி ஒன்று ஆக்கிடணும். மாவு வந்து நல்லா இப்படி ஒன்று ஆக்கிடணும். எங்கேயுமே கேப்பே தெரியக்கூடாது. இருக்குது பாருங்கள், லேசாக கேப்பே தெரியக்கூடாது. தெரியாமல் இருந்துட்டு இப்போ நீங்கள் அமுக்கும்போது சைடே போகக்கூடாது. நீங்கள் வந்து சைடே போகக்கூடாது, சென்டர்லேயே தான் அமுக்கணும். அப்படின்னும் போது உங்களுக்கு போலி வந்து இந்த கடலைப்பருப்போ எதுவுமே வெளியிலே வராது. கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு நான் கூட எனக்கு பாருங்கள் கொஞ்சம் இந்த இது வந்து தண்ணியாக தான் இருக்குது, இன்னும் கூட கெட்டி ஆகலை. இன்னும் டைம் கொடுத்துருந்தா இன்னும் கொஞ்சம் நேரம் கெட்டி ஆயிருந்திருக்கும். நாங்கள் வந்து டைம் ஆயிடுச்சுன்னு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பாருங்கள், இப்போ இதை எடுத்து போட்டுருவோம். அவ்வளோதான். போலி போடணுன்னா ஒரு பயம் இருக்க தான் செய்யும். அது வந்து அந்த எப்படி பாகோடு கரெக்டாக அமையுதுன்னு சொல்லிட்டுன்னு. ஓகே, கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.